ஷார்ட்ஸுக்கு thumbnail வைக்க முடியுமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. முடியுமான்னு கேட்டால் முடியும், ஆனால் எக்ஸ்ட்ராவாக வியூவர்ஸ் வந்து கிடைப்பாங்க.
Hi friends.
நான் வந்து டாபிக் உள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் வந்து ரியாக்ஷன்ஸ் வீடியோ பண்ணுற ஒரு ஆள். ரியாக்ஷன்ஸ் வீடியோனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் இப்போ என் வாய் வந்து சும்மா இருக்காது. நான் ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு அதுலேருந்து சொல்ல வேண்டியதை வந்து நான் வந்து சொல்லிடுவேன். எனக்கு வந்து அன் என்னோட ரியாக்ஷன்ஸ் வீடியோவுக்கு வந்து எனக்கு வியூஸ் வரலனாலும் பரவாயில்ல, சொல்ல வேண்டியதை வந்து நான் சொல்லிடணும் அப்படின்றக்காக எனக்கு ரியாக்ஷன்ஸ் பண்ணுறதா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் தான் நான் வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து நான் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம். அந்த ரியாக்ஷன்ஸ் வீடியோவுக்கு கீழே வந்து சில நிறைய கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து வந்துட்டுருக்கு. அதுக்கு ரிப்ளை கொடுக்குற விதமாக தான் நான் ஒரு சில வீடியோ யூடியூப் பற்றி, யூடியூப் சேனலோட இம்ப்ரூவ்மெண்ட் பற்றி நான் ஒரு சில வீடியோஸ் ஒரு ஒரு மூணு வீடியோ வந்து போட்டிருப்பேன். இது என்னோட நாலாவது வீடியோ. இதுவும் வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் கேட்டது தான். சிஸ்டர் ஷார்ட்ஸுக்கு வந்து thumbnail வைக்கலாமா சிஸ்டர் அப்படின்னு கேட்ட விஷயம். நான் ஷார்ட்ஸுக்கு வந்து thumbnail வச்சதுனால என்னால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து வியூஸ் வந்து என்னால் கொண்டு வர முடிஞ்சுது. சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம சொல்கிறனால நம்ம ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. நானும் பெரிய பெரிய யூடியூப் சேனலுக்கு கீழே நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கேன், இது எப்படி அது எப்படின்ட்டு. ஆனால் எனக்கு வந்து ரிப்ளை வந்ததே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய கமெண்ட்ஸ் இருக்கும், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கமெண்ட்ஸ் இருக்கும். இது எப்படி சார், இது இது எப்படி சார், அது எப்படி சார்ன்ட்டு அவங்களால வந்து ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே க கமெண்ட்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்து ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதனால் நானும் வந்து அந்த ஸ்ட்ரகிள் எல்லாமே நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ரியாக்ஷன்ஸ் வீடியோவுக்கு கீழே ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டுருக்கும். அதுக்கு அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோவுக்கு எனக்கு வியூஸ் போகலனாலும் பரவாயில்ல, தேவைப்பட்டவங்க மட்டும் அந்த இந்த ஒரு வீடியோவை எனக்கு எனக்கு பார்த்தாலும் எனக்கு போதும். யாராவது டவுட் கேட்டிங்க அப்படின்னாலும் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், என்னோட சேனல் இம்ப்ரூவ் பண்ண உதவுன விஷயங்களை மட்டும் நான் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஷார்ட்ஸுக்கு வந்து thumbnail வைக்க முடியுமா சிஸ்டர்னு. ஷார்ட்ஸுக்கு வந்து thumbnail வைக்க முடியும், ஆனால் வந்து லாங் வீடியோ அளவுக்கு பக்காவாக வந்து ஒரு நல்ல ஒரு thumbnail பெருசாக வந்து நம்மளால் வைக்க முடியாது. ஒரு சில டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணுற மூலமாக நம்ம ஷார்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வியூவர்ஸை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். இப்போ நார்மலாக வீடியோ போடுறோம் அப்படிங்கும்போது எதை பார்த்து அவங்க வந்து கிளிக் பண்ணுவாங்க நம்ம ஆடியன்ஸ் அப்படிங்கும்போது, நம்ம ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து நம்ம கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. ஒன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோ பிடிச்சி போச்சு அப்படின்னா ஃபுல்லாக பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்து ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போது நம்ம ஆடியன்ஸை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு சில டெக்ஸ்ட் ஆட் பண்ணுற மூலமாக நம்மளால கொண்டு வர முடியும். நான் சும்மா அடிச்சு விட்றேன்னு மட்டும் சொல்லாதீங்க, என்னோட ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் வந்து மெயினாக டெக்ஸ்ட் ஆட் பண்ணி தான் நான் என்னோட ச வியூவர்ஸை வந்து நான் கொண்டு வந்திருப்பேன். இப்போ வந்து எப்படின்னு பார்க்கலாம், அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில இந்த ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வயசான தாத்தா பாட்டி அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, இது எப்படிமா அது எப்படிமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து இக்னோர் பண்ணிட்டு போக முடியல. நம்ம சரி அதை எப்படி நம்ம பார்க்கலாம், அந்த வீடியோ எப்படின்னு பார்க்கலாம், அந்த thumbnail எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
உங்கள் ஃபோனில் யூடியூப் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே தெரிகிற அந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் போஸ்ட்டுன்னு ஆப்ஷன் காமிக்கும். இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம தெரிஞ்சது தான். ஷார்ட்ஸ் வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு ஆடு கொடுத்து நமக்கு தேவையான வீடியோவை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறோம். சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை டன்னு கொடுத்துட்றோம். டன் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ப்ராசஸிங் அப்படின்னு காட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்து அடுத்த பேஜுக்கு வந்து போகும். இப்போ வந்து நமக்கு தேவையான டைட்டில், நம்மளோட ஷார்ட்ஸுக்கு தேவையான டைட்டில், அதுக்கப்புறம் வந்து ஹேஷ்டேக்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஹேஷ்டேக்ஸ் வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு வியூவர்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். ஸோ இந்த ஹேஷ்டேக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நிறைய பேர் வந்து ஹேஷ்டேக் கொடுக்குறதே இல்லை, வெறும் டைட்டில் மட்டும் கொடுத்துட்றீங்க. சம்டைம்ஸ் வந்து சட்ட டைட்டிலே வந்து நிறைய பேர் கொடுக்கறதில்ல. டைட்டில் கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த ஹேஷ்டேக் எல்லாமே கண்டிப்பாக கொடுக்கணும். டேக்ஸ் எல்லாமே நம்ம ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு சில டேக்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட் டேக்ஸ் வந்து டேக் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். மேலே தெரிகிற பென்சில் சிம்பிளை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு இந்த மாதிரி என்னோடய வீடியோஸில் இருக்கிற ஒரு ஒரு பொசிஷனாக வந்து எனக்கு தனித்தனியாக பார்க்க முடியும். இந்த இந்த வீடியோஸ் வந்து பேசிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து எனக்கு எந்த பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு அந்த ஏன் போட்டிருக்குல்ல அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கும். நான் வந்து அந்த இடத்துல ரெட் கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ரெட் கலரில் வந்து எனக்கு தேவையான டைட்டில் என்னோடய ஷார்ட்ஸில் வந்து நம்ம thumbnail எப்படி செட் பண்ணோமோ அதே மாதிரி இதில் வந்து என்னோடய ஷார்ட்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெளியில் டெக்ஸ்ட் மூலமாக வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இப்போ வந்து நான் வந்து அதை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எங்கே ப்ளேஸ் பண்ணணுமோ அங்கே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சென்டரில் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே வந்து நான் சென்டரில் தான் நான் ப்ளேஸ் பண்ணுவேன். ஸோ சென்டரில் வந்து நான் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு டன் கொடுத்து நான் வெளியே வந்துடுறேன். இவ்வளோ தான் இவ்வளோ தான் வெறும் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இவ்வளோ தான். நம்ம நமக்கு தேவையான நம்ம ஷார்ட்ஸுக்கு தேவையான டெக்ஸை வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்மளால் வியூஸை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். இவ்வளோ தான், சிம்பிள்.